வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். தமிழ்நாடு தேர்தலை பற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொது தேர்தல் வந்து எப்படி இருக்கும் சட்டசபை தேர்தல் அப்படின்னு சொல்லிட்டு பம்பாயை சேர்ந்த ஒரு நிறுவனம் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் சர்வே எடுத்திருக்காங்க, கணக்கு பண்ணி எடுத்திருக்காங்க. அதாவது எடுத்திருக்காங்களா எடுக்கலையான்னு தெரியல, எடுத்திருக்கோம்னு சொல்கிறாங்க, அவ்வளவுதான். அதை வந்து எல்லா தொகுதிக்கு போனாங்களாம். போன உடனே விஜய்க்கு தொண்ணூத்தி அஞ்சு சீட்ல இருந்து நூத்தி அஞ்சு சீட்டு கிடைக்குமா தனியா நின்றா. முதலமைச்சர் யாரை விரும்புறியா அப்படின்னு கேட்டாக்க இவரத்தையும் ஐம்பத்தஞ்சு சதவீதம் பேர் விரும்புறாங்களாம். எடப்பாடியையும் ஸ்டாலினையும் மூ பதினெட்டு பதினெட்டு சதவீதம் பேர் விரும்புறாங்களாம். மற்ற ஆளை நாலு சதவீதம் மூணு சதவீதம் விரும்புறாங்களாம். சீமானுக்கு நான் பத்து சீட்டு நம்ம கிடைக்குமா? இப்படி ஒரு கதையை விட்டுக்கிட்டு இருக்காங்க. திமுகவுக்கே ஐம்பத்தஞ்சு டு எழுபத்தஞ்சு, அதிமுகவுக்கு ஐம்பத்தஞ்சு சீட்டு, இப்படி மாறி மாறி ஒரு கணக்கீட பண்ணியிருக்காங்க. ஆக மொத்தத்துல விஜய் ஏறக்குறைய முதலமைச்சர் ஆயிருவாரு அப்படிங்கிற மாதிரி இவங்களுடைய கருத்து கணிப்பு இருக்கு. எந்த நிறுவனம் எடுத்தான்னு தெரியல, யார் எடுக்க சொன்னான்னு தெரியல, இதுக்கு பின்புலம் என்னன்னு தெரியல, அந்த பின்பு அந்த க அந்த கருத்து கணிப்பு எடுக்கக்கூடிய அவசியம் என்னன்னு தெரியல, எதுவும் தெரியாம சும்மா குருட்டு போன விட்டத்துல பாஞ்ச மாதிரி ஒரு வாட்டுக்கு விஜய்க்கு தொண்ணூத்தஞ்சு சீட்டு கிடைக்கும், நூத்தி அஞ்சு சீட்டு கிடைக்கும், முதலமைச்சர் ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் பேர் விரும்புறாங்க, ஸ்டாலினை பதினெட்டு சதவீதம் பேர் விரும்புறாங்க, எடப்பாடியை பதினெட்டு சதவீதம், அண்ணாமலையை நாலு சதவீதம் பேர் விரும்புறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கரு ஒரு கருத்து கணிப்பை எடுத்து விட்டாங்க. அது வாட்டுக்கு இதை வந்து பேப்பர்ல வேலை மாத்தி போய் அவங்களும் ஒரு ஹெட்டிங்ல போட்டு விட்டாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, விஜய்க்கு ஒரு தெளிவான ஒரு யோசனையை கொடுக்குறேன். உங்களோட அதிமுக காரங்க பேச்சுவார்த்தையில இருந்துகிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த பேச்சுவார்த்தை கைகூடுறதுக்கு முன்னாடியே பாரதிய ஜனதாக்காரங்க கூட்டணி வச்சுட்டாங்க பிஜேபியோட. இப்ப உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே சான்ஸ் திமுக ஆளுங்கட்சியா இருக்கு, அதை நீங்க தொடர்ந்து ஏத்துக்கிட்டே வர்றீங்க. பிஜேபி அங்கே சென்ட்ரல் ஆளுங்கட்சியா இருக்கு, அதை நீங்க ஏத்துக்கிட்டே வர்றீங்க. இப்ப இருக்கக்கூடிய கட்சி அதிமுக தெரிஞ்சு அதிமுக பிஜேபியோட கூட்டணி வச்சிருச்சு. உங்களுக்கு இருக்கக்கூடிய சான்ஸ் தனிச்சு நிக்கிறதே, இல்லைன்னா அதிமுகவோட கூட்டணி வைக்கிறது. என்ன அங்கே போனா சீட்டு கம்மியாகும், நாற்பது சீட்டு முப்பது சீட்டு ஐம்பது சீட்டு. ஏன்னா விஜயகாந்த் பவர்ஃபுல்லாக இருக்கும்போது நாற்பத்தோரு சீட்டு ஜெயலலிதா கொடுத்துச்சு. அது மாதிரி இருக்கும்போது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பவர்ஃபுல்லாக இருக்கும்போதே கொடுத்துச்சு. அப்போ இப்போ நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா தொண்ணூறு சீட்டு வேணும், நூறு சீட்டு வேணும், துணை முதலமைச்சர் வேணும், அல்லது நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி பேச்சுவார்த்தையில் அது தப்பு கிடையாது உங்கள் ஸ்டாண்ட். ஆனால் இந்த போலித்தனமான ஒரு நிறுவனத்துக்குள்ள போய் தேவையில்லாமல் நேரங்காலத்தை விரயமாக்கூடாது. நான் விஜய்க்கு சொல்லக்கூடிய விஷயம் அதுதான். ஏன்னா இருக்கக்கூடிய ஓட்டுக்களை எந்த கட்சியுமே சாராத ஓட்டே வந்து மொத்தமே பன்னெண்டு சதவீத ஓட்டே இருக்கு, அதுக்கு மேலே ஓட்டே கிடையாது. எல்லா எல்லாருமே அங்கங்கே புள்ள புள்ள இருக்கான். உங்களுக்கு எப்படி அங்கேருந்து எல்லா கட்சியிலையுமே இருந்தே வரட்டுமே, எல்லா கட்சியிலையும் இருந்து வந்தாலுமே ஒரு ரெண்டு சதவீதம் மூணு சதவீதம் நாலு சதவீதம் வரும். ஒட்டு மொத்தம் பரிவட்டு உங்களுக்கு வந்து ஆதரிச்சிட மாட்டேன், அதை நீங்க தெரிஞ்சுக்குங்க. இதுக்காக ஒரு நிறுவனத்தை ஏற்பாடு பண்ணி அவன் ஒரு விஜய் மாதிரி ஒரு விஜய்க்கு ஃபுல்லா போடுங்க கருத்து கணிப்பு அப்படின்னு சொல்லி இதெல்லாம் தோத்து போன அரசியல். இதெல்லாம் பழைய அரசியல். இதெல்லாம் கருணாநிதி காலத்துல எம்ஜிஆர் காலத்துல இருந்தக்கூடிய ஒரு பாடாதி ஒரு லொப்பப்பைய கருத்து கணிப்பு இதெல்லாம். இதெல்லாம் நாங்க கேட்க முடியாது. நீங்க அரசியல்ல வாங்க வந்திருக்கீங்க, செயல்படுங்க, படப்பிடிப்பை முடிச்சுட்டு வர போறீங்க, அது வேற. நீங்க வாங்க, உண்மையா மக்களை சந்திங்க. இந்த கருத்து கணிப்பு முதல் யார் உங்களுக்கு யோசனை சொன்ன யாரு?
யார் சொன்ன நூத்தி அஞ்சு சீட்டு எப்படியா ஜெயிக்க முடியும்? யாரா யாருமே ஜெயிக்க முடியாதையா. இன்னைக்கு அதிமுகவும் ஜெயிக்க முடியாது, திமுக ஜெயிக்க முடியாது. அப்படி இருக்கக்கூடிய நிலவல நான் நூத்தி அஞ்சு சீட்டு பிடிப்பேன்னு சொன்னா இதெல்லாம் கொளுத்து போன கருத்து கணிப்புல அந்த நிறுவன பேர் என்ன? அவன் பிஞ்ச விளக்கமாறு எடுத்து அடிக்கணும். அந்த நிறுவனம் யாரு? அவன் கணக்கு எந்த தொகுதியில எடுத்து? நாங்களும் கணக்கு எடுத்தே இருக்கான், நாங்களும் இருபது தொகுதியில கணக்கு எடுத்தே இருக்கான். அப்பெல்லாம் ரிசல்ட் வரலப்பா. ஏதோ உங்களுக்கு ஓட்டு போடணும்னு சொல்றாங்க. பத்து சதவீதம் பேர், பன்னெண்டு சதவீதம் பேர், பதிமூணு சதவீதம் பேர் ஓட்டு போடணும் உங்களுக்கு சொல்றாங்க. அதுக்காக எல்லா கட்சியில இருந்து புடுங்கி வந்து உங்களுக்கே குத்துவோம்னு எவனும் சொல்லல. நல்லா தெரிஞ்சுக்கங்க. இதெல்லாம் தப்பான கருத்து கணிப்பு. இதெல்லாம் ஒரு நிறுவனத்து மேல நீங்களா வந்து காசுகளை கொடுத்துக்கிட்டு அந்த நிறுவனத்தை நீயா ஒரு பொம்பாயில ஒரு நிறுவனம் எடுத்துச்சு. எந்த நிறுவனம் அவன்? இது வரைக்கும் என்ன நிறுவனம் எடுத்திருக்கான் அவன்? எந்தெந்த கருத்துக்களை வெளியிடுங்க, முதல்ல வெளியிடுங்க. இது வரைக்கும் டேட்டாவை எங்களுக்கு வெளியிடணும், பேப்பர்ல வெளியிடணும். பேப்பர்காரன் கேட்கணுமா இல்லையா? தினமலர்காரன் தினத்தந்திக்காரன் போட்டிருக்கிய அந்த நிறுவனத்துக்கு அந்த நிறுவன பேரை நீங்க வார சொல்ற. தனிச்சு நின்றா நூத்தி அஞ்சு சீட்டு எப்படி அப்படிப்ப? உன் சீட்டுத்தே என்ன, ஓட்டுத்தே என்ன? இருக்கக்கூடிய ஆளே பதிமூணு சதவீதம் பன்னெண்டு சதவீதம் பேர் தான் கட்சி இல்லாம இருக்கேன். அங்கிட்டு ஒரு பதிமூணு சீட்டு வேற கட்சியில இருக்கக்கூடிய பதிமூணு சீட்டு பதிமூணு பெர்சன்ட் கூட இழுங்க, இருபத்தாறு சீட்டு. இருபத்தாறு சீட்டு வச்சாலுமே பதினாலு பதினேழு சீட்டு தனியா ஜெயிக்கலாம். அப்புறம் எப்படி பொத்துக்கிட்டு நூத்தி அஞ்சு சீட்டு எப்படியா ஜெயிப்பியா? யார் இந்த கருத்து பேப்பர்காரன் போல நல்லா இல்ல பாத்துக்க. யார் செய்தி கொடுத்தாலும் அப்படியே போடுறது, அந்த திருசாலமா எழுதுறது, ஓ சௌரி தக்கன பத்திரிக்கைக்காரமா காசு கொடுத்தா எழுதுறது, நியம நியமக்காரனை பத்தி போடுறதே இல்லை. இப்படி ஒன்னொன்னா இப்படி ஒரு பத்திரிக்கை தர்மமே அழிஞ்சு போச்சு பாத்துக்க. பத்திரிகை நாட்டுல ஆரம்பத்திலே சொல்லியிருக்கேன், பத்திரிகை தடை பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். பத்திரிகை தோத்து போச்சு. ஜனநாயகத்துல அங்க நடக்கக்கூடிய பிரச்சனையை கொண்டு வரான்னு சொன்னாக்கா அங்க நடக்காத பிரச்சனை நீ அவனை புது புது புதுசா அவனை கிளப்புனா அவன் சொன்னேன், இவன் எடுத்தேன், இவன் போனேன், இவன் வந்தேன், இப்படி ஆக்கும் அப்படி ஆக்கும், இப்படி ஆகுறது. இது என்ன ஒரு கண்ணு தெரியாத தொண்ணூத்தஞ்சு வயசு கிளவி விடுவாள் அந்த கருத்து கணிப்ப. கரெக்டா சொல்லணும். எப்படி தொண்ணூத்தி நூத்தி அஞ்சு தொண்ணூத்தி அஞ்சு எப்படி தொண்ணூத்தி அஞ்சுட்டு கேப்பில? நான் சொல்றேன், நான் சொல்றேன் எட்டாம் நம்பர் இயக்கம் கிட்டத்தட்ட நூத்தி இருபது சீட்டுல ஜெயிக்குங்க. நான் சொல்லிட்டு போறதா? கேப்பில கேள்வி கேப்பில எப்படி ஜெயிப்ப? யார் உனக்கு ஓட்டு போடுவா? எத்தனை டு எத்தனை வயசு ஓட்டு போடுவேன்? எந்த கட்சியில இருந்து எப்படி ஓட்டு போடுவேன்? இருக்கக்கூடிய ஓட்டரே எல்லா கட்சியும் புல்லா இருக்கானே, பதிமூணு சதவீதம் பேர் தானே வெளியில இருக்கேன். அவன் தானே சீமானுக்கு எட்டு சதவீதம் பேர் ஓட்டு போட்டிருக்கேன், மற்ற இப்படி பிரிஞ்சு பிரிஞ்சு போயிருக்கேன். அப்புறம் எப்படி எனக்கு மட்டும் எப்படி இவ்வளவு சீட்டு வரும்னு நீ கேட்கணும்ல? அப்போனா என்ன அர்த்தம்? பத்திரிக்கைக்காரனுக்கு துணை போறேன்னு அர்த்தம். பத்திரிக்கைக்காரனும் துணை போறேன். விஜயை வந்து பலமாக்கி அவரோட கூட்டணி வச்சு அல்ல அவரோட பேச்சுவார்த்தை ஒரு நெருக்கடி ஏற்படுத்துறாங்க. எப்படி ஏதாவது கூட்டணிக்கு நெருக்கடி ஏற்படுத்துறாங்க. விஜய்க்கு ஒரு செல்வாக்கு இருக்கு, அப்படி செல்வாக்கு இருக்கு, செல்வாக்கு இருக்கட்டும், தப்பு கிடையாது. ஆனா இல்லா போல அதை ஏன் கருத்து கணிப்பு எடுக்கிறீங்க? அதை கருத்து கணிப்பு எடுத்து நீயே அதை பத்திரிகையில போடுற, நீயே போட்டுக்கப்பா. கருத்துக்கு நீ தானே எடுத்த, நான் எடுக்கலையே. தினமலர்கார எடுக்கல, தினத்தந்திக்கார எடுக்கல, தினமணிக்கார எடுக்கல, இந்து பேப்பர்கார எடுக்கல, நீயே கருத்து கணிப்பு எடுப்ப, நீயே போட்டுக்க. அப்ப நான் ஏன் கருத்து கணிப்பு தினமலர்லையா போடுற, தந்தியில போடுறியா, தினமணியில போடுறியா? இல்ல இல்ல என் சேனல்ல தான் நான் போடுறேன். அது மாதிரி உன் கருத்து கணிப்ப அந்த பம்பாயில இருக்கக்கூடிய அந்த முகவரி தெரியாத நிறுவனம் நீயே போட்டுக்கப்பா. சொல்ல முடியானே? என்ன காரணம்? இவங்களுக்கு கூட்டு இருக்கு, எல்லா பத்திரிக்கைக்காரரும் கூட்டு இருக்கு. பத்திரிக்கைக்காரனை முத செம்மையா பிடிச்ச வெளுத்தாத்தே அவங்களா சொன்ன ஒடிக்க வருவாங்க. பொய்யா இல்லா பொய்யா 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 பேசிக்கிட்டு எழுதிக்கிட்டு இதெல்லாம் தப்பு. விஜய்க்கு நான் சொல்லக்கூடிய ஆக்கப்பூர்வமான பேச்சு இதுதான். அரசியலுக்கு வந்திருக்கீங்க, முறையா மக்கள் செல்வாக்க வாங்க, உழைங்க, பேசுங்க, அடிக்கடி போராட்டம் நடத்துங்க, மக்கள் பிரச்சனையை பேசுங்க. இதை விட்டுப்புட்டு இந்த போலியான பத்திரிகை வாயிலா இந்த ஒரு போலி நிறுவனத்தை விட்டுப்புட்டு விஜய் தொண்ணூத்தஞ்சு சீட்டு பிடிச்சிருவாரு, நூத்தி அறுபது சீட்டு பிடிச்சிருவாரு, தனிச்சீட்டுனா முந்நூறு சீட்டு பிடிச்சிருவாரு. இப்ப இந்த கணக்கெல்லாம் தப்பான கணக்கு, நாட்டுல கேவலப்பட்டு போய் பாத்துக்க. இந்த மாதிரி பொய்யான அரசியல் எனக்கு ஆரம்பத்திலே பிடிக்காத நான் சொல்லியிருக்கேன். இன்னைக்கு இல்ல, ஆரம்ப என் செம்மத்துக்கு என் தலையெழுத்தே பொய்யான அரசியலை பண்ணக்கூடாதுன்னு. அப்ப நீங்க இப்ப திருப்பி வந்துட்டீங்களப்ப தமிழ்நாடுக்கு நீங்க இப்ப வந்துட்டீங்களா? நீங்க இதெல்லாம் தப்பு, மாத்திக்கங்க. விஜய் போற போக்கு சரியில்லை. ஆரம்பத்துல அடி எடுத்து வைக்க முன்னாடியே தொண்ணூத்தஞ்சு சீட்டு நூத்தி அஞ்சு சீட்டு சும்மா ஒரு முகவரி தெரியாது, சும்மா ஒரு ரெண்டு பேரை கூட்டிக்கிட்டு வந்து அந்த பேப்பர்காரன் கொடுத்து எழுதப்படுறது, காசுகளை கொடுத்து அந்த நிறுவனம் எந்த நிறுவனமே தெரியல, அவனுக்கு காசை கொடுத்து சும்மா பத்திரிகையில போடுறது, அந்த வேலை மனக்கடிமை காசை வாங்கிட்டு பத்திரிக்கைக்காரர் போடுறது. இதெல்லாம் இப்போ உங்களால பத்திரிக்கைக்காரனா செம்மையா அப்படி வெளுக்கணுங்க.